சிஐயு கோவை மத்திய நுண்ணறிவு பிரிவினரின் அதிரடி நடவடிக்கை. எரிசாராயம் ஸ்பிரிட் பன்னிரண்டு ஆயிரம் லிட்டர் மற்றும் சரக்கு லாரி பறிமுதல், குற்றவாளி கைது. நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கோயம்புத்தூர் ஜோன் சிஐயு சிஐயு ஆய்வாளர் காமராஜ் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர்கள் சேகர், C Dhanapal, S S I Ranjith, H C Mathivanan மற்றும் சிஐயு தலைமை காவலர்கள் இணைந்து விரிவான கண்காணிப்பு மற்றும் ரெய்டு நடவடிக்கையை மேற்கொண்டனர். கேரளா எக்சைஸ் போலீஸ் ஆதரவுடன் மங்களூர், உடுப்பி, கண்ணூர் வழிகளிலான புலனாய்வில் கர்நாடக மாநிலம் முத்ஹோல் பகுதியைச் சேர்ந்த சிவானந்த என்பவர் ஹூப்ளி பகுதியில் இருந்து எரிசாராயம் ஸ்பிரிட் கடத்தி வந்தது கண்டறியப்பட்டது. சரக்கு லாரி மூலம் கடத்தி கேரள மாநிலத்துக்குள் கொண்டு சென்றபோது கண்ணூரில் சிஐயு மற்றும் கேரளா எக்சைஸ் குழுவினர் இணைந்து அதிரடி நடவடிக்கையில் குற்றவாளியை கைது செய்தனர். அவரிடமிருந்து சுமார் பன்னிரண்டு ஆயிரம் லிட்டர் எரிசாராயம் ஸ்பிரிட் மற்றும் பயன்படுத்திய அசோக் லேலண்ட் சரக்கு லாரி பறிமுதல் செய்யப்பட்டது. இம்முறை தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் கேரளாவிற்கே ஏற்றிச் செல்லப்பட்டிருந்த எரிசாராய கடத்தலை ரகசிய தகவலை அடிப்படையாக கொண்டு துல்லியமாக கண்டறிந்து கோவை மத்திய நுண்ணறிவு பிரிவினர் கேரளா கலால் துறையுடன் இணைந்து வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருப்பது மிகச் சிறப்பு. மேலும் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் சுமார் ஐம்பதாயிரம் லிட்டர் எரிசாராயம் ஸ்பிரிட், பல வாகனங்கள் மொத்தம் சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மத்திய நுண்ணறிவு பிரிவினரின் இந்த தொடர் அதிரடி செயல்பாடுகளை தமிழ்நாடு காவல் அதிகாரிகளும் மற்றும் கேரள மாநில காவல் அதிகாரிகளும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.